வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது HOONIGAN on two wheels. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து மோட்டோ ஜிபியில் நிறைய புது புது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்ன மாற்றம் வந்திருக்கு அப்படின்றது தான் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ரொம்ப வருஷமாக மோட்டோ ஜிபி பார்க்குறவங்களா இருந்தால் உங்களால் மோட்டோ ஜிபியை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லி ஈஸியாக பிரித்து பார்க்க முடியும். அதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய ஓவர்டேக்கிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா எல்லா ரைடர்ஸ்க்குமே கிடச்சிது. இதுவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஓவர்டேக்கிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே வந்துச்சு. அதாவது ஒரு ரைடர் இன்னொரு ரைடர் மிந்துறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே வர ஆரம்பிச்சுது. ஸோ ஒரு ரைடரை இன்னொரு ரைடர் மிந்துறதுக்கான வாய்ப்பு கம்மியாக கம்மியாக மோட்டோ ஜிபியோட சுவாரஸ்யமும் விறுவிறுப்பும் பார்த்தீங்கன்னா கம்மியாயிடும். சொல்லப்போனால் உங்களுக்கு ஈஸியாக மோட்டோ ஜிபி போர் அடிச்சிடும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ரைடர் வந்து இன்னொரு ரைடரை மிந்துறதுக்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. இதனால் மோட்டோ ஜிபி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி எந்த அளவு பார்க்குறதுக்கு விறுவிறுப்பாக இருந்துச்சோ அதை விட இப்போ விறுவிறுப்பு கம்மியாக இருக்குது அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மேட்ருங்க. ஸோ மோட்டோ ஜிபி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி எந்த அளவு விறுவிறுப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சோ அதே மாதிரி இப்போ இருக்கிற மோட்டோ ஜிபியை மாற்றணும் அப்படின்னா அதுக்காக ஓவர்டேக்கிங் ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்தீங்கன்னா மறுபடியும் பழையபடி அதிகமாக கொண்டு வரணும் அப்படின்றது தான். ஸோ அதுக்காக தான் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்லேருந்து நிறைய மாற்றத்தை இந்த மோட்டோ ஜிபி மேனேஜ்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாற்றத்தினால ஒரு ரைடரை இன்னொரு ரைடர் பார்த்தீங்கன்னா மிந்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இதனால் மோட்டோ ஜிபி மறுபடியும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மாறும் அப்படின்னு சொல்லி மோட்டோ ஜிபி மேனேஜ்மெண்ட் நம்புகிறாங்க. உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, நீங்கள் இப்போ மோட்டோ த்ரீ ரேஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், ரேஸோட கடைசி வரைக்கும் எவ்வளோ டைட்டாக அந்த ரேஸ் போகும், ரேஸ் வின்னர் யார் அப்படின்றதே உங்களுக்கு தெரியாது. ரேஸ் லைனை கிராஸ் பண்ணதுக்கப்புறம் தான் யார் வின்னர் அப்படின்றதே உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி மோட்டோ ஜிபி கிளாஸையும் மாற்றணும் அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா இவங்களோட டார்கெட். அப்போ தான் மோட்டோ ஜிபி பார்க்குற நமக்கும் கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இதுக்காக டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய ரூல்ஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் மொதல் சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா இன்ஜினோட சைஸ் தான். இப்போ மோட்டோ ஜிபி பைக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிசி இன்ஜின் தான் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்லேருந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி சிசி இன்ஜின் தான் யூஸ் பண்ணும் அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா அந்த ரூல்ஸில் ஒரு மொதல் சேஞ்சு. இப்போ இருக்கிற பைக்கை விட கம்பேர் பண்ணும்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றம்பது சிசி கம்மியாகுது. இதனால் top speed and horse power இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற பைக்கை விட டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனில் கம்மியாகும். சிசி கம்மி பண்ணது மட்டும் இல்லாமல் பிஸ்டனோட டயாமீட்டர் அண்ட் ஸ்ட்ரோக் இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் கொண்டு வர போகிறாங்க. இதை நான் கொஞ்சம் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணால் நிறைய பேர்த்துக்கு புரியாது, அதனால் அதை அப்படியே விட்டுருவோம். இன்னொரு நாளைக்கு தெளிவாக இன்னொரு செப்பரேட் வீடியோவில் போர் அண்ட் ஸ்ட்ரோக் அப்படின்னா என்ன அப்படின்றத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்த சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் இன்ஜின், ஒரு ரைடருக்கு எத்தனை இன்ஜின் கொடுக்குறாங்க அப்படின்றதுலையும் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உடனே நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், எதுக்காக ஒரு ரைடருக்கு இத்தனை இன்ஜின் கொடுக்கணும் அப்படின்ற சந்தேகம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மோட்டோ ஜிபி பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு ஒரு ரைடருக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பைக் கொடுத்துருப்பாங்க. ஒரு பைக் பார்த்தீங்கன்னா மெயின் பைக், இன்னொரு பைக் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்பேர் பைக்கு.
இந்த ஒரு ஒரு பைக்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ஜின் இருக்கும். அது இல்லாமல் ஒரு MotoGP ரைடருக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அஞ்சு இன்ஜின் கொடுப்பாங்க. எதுக்காக இந்த அஞ்சு இன்ஜின் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேர்த்துக்கு வரும். அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ஒரு புதுசாக ஒரு பைக்கை வாங்குறீங்க அப்படின்னா, நீங்கள் புதுசாக வாங்கும்போது அந்த பைக்கோட டாப் ஸ்பீடு இப்போ ஒரு நூற்றி ஐம்பது போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா மைலேஜ் தரும், நல்ல டாப் ஸ்பீடு போகும். இதுவே அந்த பைக்கை ஒரு ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓட்டிட்டு மறுபடியும் நீங்கள் டாப் ஸ்பீடு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதுசாக வாங்கின அளவு உங்களோட டாப் ஸ்பீட் போகாது. நீங்கள் ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓட்டினதுக்கப்புறம் உங்களோட டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் போகும். உங்களோட மைலேஜும் பார்த்தீங்கன்னா லைட்டாக அடி வாங்கும். அதே மாதிரி உங்களோட பிக்கப்பும் பார்த்தீங்கன்னா புது வண்டியோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, இன்ஜினில் வந்து தேய்மானம் ஆக ஆக அதனுடைய பெர்ஃபார்மன்ஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே வரும். இப்போ MotoGPல பார்த்தீங்கன்னா ஒரு புது இன்ஜின் கிட்டத்தட்ட முந்நூறு ஹார்ஸ் பவர் கிட்ட மேக் பண்ணும். இதுவே அந்த புது இன்ஜினை நீங்கள் ஒரு சீசன் பூரா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மொதல் ரேஸில் முந்நூறு ஹார்ஸ் பவர் மேக் பண்ணும். இதுவே அந்த சீசனோட கடைசி ரேஸில் பார்த்தீங்கன்னா அதே சேம் இன்ஜின் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எண்பது ஹார்ஸ் பவர் தான் மேக் பண்ணும். உங்களுக்கு இருபது ஹார்ஸ் பவர் கிட்ட கம்மியாயிடும். ஸோ இந்த ஹார்ஸ் பவர் கம்மியாகிறத ஈக்குவல் பண்ணுறதுக்காக தான் எல்லா ரைடர்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இன்ஜின் கொடுப்பாங்க. இதனால் ஒரு ரைடருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட பைக்கில் இருக்கிற இன்ஜின், அது இல்லாமல் அவங்களோட எக்ஸ்ட்ரா இன்ஜின், இது எல்லாத்தையும் சேர்த்தா டோட்டலாக ஏழு இன்ஜின் ஒரு ரைடருக்கு கிடைக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சீசனுக்கு கிட்டத்தட்ட இருபது ரேஸ் சராசரியாக நடந்துச்சு அப்படின்னா ஒரு ஒரு மூணு ரேஸ்க்கு ஒரு தடவும் பார்த்தீங்கன்னா அவங்களோட பழைய இன்ஜினை கழட்டிட்டு புது இன்ஜினை போட்டுருவாங்க. இதனால் உங்களுக்கு ஹார்ஸ் பவர் கம்மியானாலும் பிரச்சனையே கிடையாது. பழைய இன்ஜினை கழட்டிட்டு மறுபடியும் புது இன்ஜினை போட்டுக்க வேண்டியது தான். ஸோ அவங்களோட ஹார்ஸ் பவரில் எந்த இழப்பும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ஒரு ஒரு ரைடருக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இன்ஜின் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ரைடருக்கு ஏழு இன்ஜின் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைடருக்கு ஆறு இன்ஜின் தான் கொடுப்பாங்க. அடுத்த முக்கியமான சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டியை பார்த்தீங்கன்னா கம்மி பண்ண போகிறாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்லேருந்து. இது வரைக்கும் MotoGPல பார்த்தீங்கன்னா டேங்கோட கெப்பாசிட்டி வந்து இருபத்தி ரெண்டு லிட்டரில் இருக்குது. ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்லேருந்து பார்த்தீங்கன்னா இருபது லிட்டருக்கு கம்மி பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ப்ரிண்ட் ரேஸ் அப்போ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பன்னெண்டு லிட்டர் ஃபியூல் டேங்க் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்லேருந்து ஸ்ப்ரிண்ட் ரேஸ்க்கு பதினோரு லிட்டர் ஃபியூல் டேங்க் தான் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்த முக்கியமான சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் சஸ்டைனபிள் ஃபியூலை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து யூஸ் பண்ண போகிறாங்க. நம்மளோட சேனல்லே சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சஸ்டைனபிள் ஃபியூல் அப்படின்னா என்னன்னு கேட்டிருந்தாங்க. அது யாருன்னு நான் மறந்துட்டேன். எனக்குமே அந்த டைமில் சஸ்டைனபிள் ஃபியூல் அப்படின்னா என்னன்னு தெரியாது. இப்போ தான் நானுமே அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். சப்போஸ் அப்போ கேட்டவர் இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க ப்ரோ. சாரி, கொஞ்சம் நான் லேட்டாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நம்ம யூஸ் பண்ணுற எல்லா பெட்ரோலுமே பார்த்தீங்கன்னா நிலத்துலேருந்து கச்சா எண்ணெயாக வெளியே எடுத்து அதிலிருந்து தான் பெட்ரோல், டீசல், சீமெண்ணெய் அந்த மாதிரி பார்ட் பார்ட்டாக பிரித்து எடுப்பாங்க. அதிலிருந்து தான் நம்ம வந்து பைக்குக்கு பெட்ரோலாக யூஸ் பண்ணுறோம். MotoGPக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆனால் இந்த சஸ்டைனபிள் ஃபியூல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இயற்கை முறையிலிருந்து கிடைக்கிற பொருளை வச்சு அதிலிருந்து ஃபியூல் எடுக்கிறது தான் இந்த சஸ்டைனபிள் ஃபியூல். அதாவது நம்ம பழைய வீட்டிலலாம் பார்த்துருப்போம், நிறைய பேர் மாட்டு சாணத்தை வச்சு அதிலிருந்து கேஸ் எடுத்து வீட்டில் அடுப்பு எரிச்சிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த வெஜிடபிள் ஆயிலிருந்து ஃபியூல் எடுக்கிறது, அப்புறம் இந்த மரத்துலேருந்து நிறையா ஃபியூல் எடுக்கிறது, நிறைய வேஸ்டேஜிலேருந்து ஃபியூல் கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி வந்து ஃபியூல் கண்டுபிடிப்பாங்க. அதை தான் வந்து சஸ்டைனபிள் ஃபியூல்னு சொல்லுவாங்க. அதாவது இயற்கை முறையில் ஃபியூல் கண்டுபிடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி இயற்கை முறையில் கண்டுபிடிக்கிற ஃபியூலை தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்லேருந்து நூறு சதவீதம் எல்லா மேனுஃபேக்சருமே யூஸ் பண்ணும் அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா அந்த புது ரூல்ஸ். இதில் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னென்னா, நிறைய மேனுஃபேக்சர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த சஸ்டைனபிள் ஃபியூலை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சஸ்டைனபிளாக கிடையாது. ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா sustainable fuel and sixty percent பார்த்தீங்கன்னா நார்மலான ஃபியூல், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்லேருந்து நூறு சதவீதமும் சஸ்டைனபிள் ஃபியூல் தான் யூஸ் பண்ண போகிறாங்க. அதாவது உயிரின கழிவுல இருந்தோ, இல்லை இயற்கை கழிவுல இருந்தோ, இல்லை இண்டஸ்ட்ரியிலிருந்து வர கழிவுல இருந்தோ, அப்படி இல்லாட்டி வெஜிடபிள் ஆயில், இந்த மாதிரி இயற்கை முறையில் வேஸ்ட்டாக போகிறதுலேருந்து ஆயில் தனியாக பிரித்து அதிலிருந்து ஃபியூல் கண்டுபிடிச்சி அந்த ஃபியூலை தான் யூஸ் பண்ண போகிறாங்க. அடுத்த பெரிய சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ஏரோடைனமிக்ஸில் பண்ண போகிறாங்க. வண்டியோட அகலம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு விங்ஸோடு சேர்த்து ஆறுநூறு மில்லிமீட்டர் இருக்குது. ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆறுநூறுலேருந்து ஐநூற்றி ஐம்பது மில்லிமீட்டராக வண்டியோட அகலத்தை குறைக்க போகிறாங்க. இதனால் MotoGP பைக்ஸில் அந்த சைடில் பெருசு பெருசாக ரெக்க மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, டவுன் ஃபோர்ஸ் விங்ஸு, அதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்லேருந்து கொஞ்சம் கம்மியாயிடும். அடுத்த ஒரு முக்கியமான சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா பைக்கோடைய முன்னாடி நோஸ், அதாவது அந்த மூக்கு பகுதி, அந்த பைக்கோட ஃபேரிங்ஸில் முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீளமாக வெளியே நீட்டிகிட்டு இருக்கும். அதனுடைய சைஸை பார்த்தீங்கன்னா கம்மி பண்ண போகிறாங்க. அதனுடைய சைஸை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி மில்லிமீட்டர் பார்த்தீங்கன்னா கம்மி பண்ண போகிறாங்க. அதாவது அஞ்சு சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா அதனுடைய லென்த்தை கம்மி பண்ண போகிறாங்க. ஸோ இந்த பைக்கோடைய விங்ஸோட சைஸ் எல்லாம் கம்மி பண்ணுறதுனால பைக்கோடைய டவுன் ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்லேருந்து கொஞ்சம் கம்மியாக போகுது. அடுத்ததாக பைக்கோடைய பின்பக்கம் இருக்கிற விங்ஸு, இந்த விங்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்லேருந்து இருக்க தான் போகுது. ஆனால் இப்போ இருக்கிற MotoGP சீசனில் பார்த்தீங்கன்னா ஒரு சீசனுக்கு ரெண்டு தடவை அந்த பின்பக்க விங்ஸை வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்லேருந்து ஒரே ஒரு தடவை தான் அப்டேட் பண்ண முடியும். அண்ட் அடுத்ததாக டேட்டா ஷேரிங் அப்படின்ற ஒரு புது சேஞ்சஸையும் கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே டுகாட்டி பார்த்தீங்கன்னா அவங்களோட ரைடர்ஸ்குள்ளே டேட்டா ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவங்க டேட்டா ஷேரிங் அப்படின்றத எதை குறிப்பிடுறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக இன்னும் சொல்லலை. இந்த டேட்டா ஷேரிங் எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னா, ஒரு ரைடர் வந்து ஒரு கார்னரில் எந்த அளவு பிரேக் அடிக்கிறாங்க, அதே மாதிரி எந்த அளவு த்ராட்டில் ஓப்பன் பண்ணுறாங்க, அவங்க எந்த அளவு கார்னர் ஸ்பீடை வந்து கேரி பண்ணுறாங்க, அப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பைக்கில் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இப்போ டுக்காட்டியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு பைக் இருக்குது. எட்டு பைக்கோட டேட்டாவுமே பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். இப்போ ஒரு ரைடர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ரைடர் ரொம்ப ஸ்லோவாக இருக்காங்க அப்படின்னா அந்த ஸ்லோவாக இருக்கிற ரைடர் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கிற ரைடரோட டேட்டா வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. அவங்க எந்த இடத்துல ஃபாஸ்ட்டாக இருக்காங்க, எப்படி பிரேக் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்ற எல்லாத்தையும் இந்த ரைடர் காப்பி பண்ணி இவங்களும் இம்ப்ரூவ் பண்ணிக்குவாங்க.
இந்த டேட்டா ஷேரிங் அப்படின்ற கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இதுக்காக தான் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்லோவாக போகிற ஒரு ரைடர் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக போகிற ரைடரோட டேட்டாவை எடுத்து அவங்கள இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே எல்லா மேனுஃபேக்சரும் பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா ஷேரிங்கை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ டுக்காட்டியில் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேக்ட்ரி டீமில் ரெண்டு பைக் இருக்கும், கிரெசினியில் ரெண்டு பைக் இருக்கும், ப்ரமாக்கில் ரெண்டு பைக் இருக்கும், விஆர் ஃபார்ட்டி சிக்ஸில் ரெண்டு பைக் இருக்கும். ஸோ டோட்டலாக எட்டு டுகாட்டி பைக் இருக்குது. இந்த எட்டு ரைடர்ஸுமே அவங்களோட டேட்டாவை பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி கேடிஎம்மில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு பைக் இருக்குது. கேடிஎம்மில் ரெண்டு, கேஸ் கேஸில் ரெண்டு. அவங்க நாலு பேருமே அவங்களோட டேட்டாவை ஷேர் பண்ணிக்குவாங்க. இதே மாதிரி எல்லா மேனுஃபேக்சரும் அவங்களோட சேட்டலைட் டீம் இந்த எல்லா ரைடர்ஸும் பார்த்தீங்கன்னா அவங்களோட டேட்டாவை வந்து ஷேர் பண்ணிக்குவாங்க. ஆனால் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்லேருந்து டுக்காட்டியோட டேட்டாவை யமஹா ஷேர் பண்ணலாம், யமஹாவோட டேட்டாவை டுகாட்டி ஷேர் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு ரூல்ஸ் கொண்டு வர போகிறாங்களா என்னன்றது பார்த்தீங்கன்னா அவங்க இன்னும் தெளிவாக சொல்லலை. இந்த டேட்டா ஷேரிங் அப்படின்றது மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அது மேனுஃபேக்சருக்குள்ளேயேவா இல்லை ஒரு மேனுஃபேக்சரை விட்டு இன்னொரு மேனுஃபேக்சருக்கு டேட்டா ஷேர் பண்ணுவாங்களான்றது பார்த்தீங்கன்னா இன்னும் தெளிவாக சொல்லலை. இதெல்லாம் தான் நண்பர்களே டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனுக்கான MotoGP rules and regulation changes. இதனால் கண்டிப்பாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்லேருந்து MotoGP பைக்கோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் ஸ்லோவாகும். ஆனால் இதனால் MotoGPயோட பெர்ஃபார்மன்ஸ் வேர்ல்ட் சூப்பர் பைக் ஈக்குவலாக போயிடும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயப்படுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆனால் அப்படியெல்லாம் பயப்படாதீங்க. வேர்ல்ட் சூப்பர் பைக்கும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்லேருந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறைய சேஞ்ச் பண்ண போகிறாங்க. கிட்டத்தட்ட வேர்ல்ட் சூப்பர் பைக்கை பைக்கை கொஞ்சம் ஸ்டாக்காகவே மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு புதுசாக ரூல்ஸ் கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக MotoGP தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்டஸ்ட் பைக்காக இருக்க போகுது. வேர்ல்ட் சூப்பர் பைக் இப்போ இருக்கிறதோட கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனில் கொஞ்சம் ஸ்லோ ஆகிடும். அண்ட் முக்கியமாக இன்னொரு சேஞ்ச் உங்ககிட்ட சொல்லாமல் விட்டுட்டேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பர்சனலாக எனக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு சேஞ்ச். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா MotoGP பைக்கோடைய சவுண்டை இப்போ இருக்கிறத விட கம்மி பண்ணலாமா அப்படின்னு வந்து இப்போ ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சவுண்ட் லெவலில் பார்க்கும்போது MotoGP bike கிட்டத்தட்ட நூற்றி முப்பது டெசிமல் வரைக்கும் சவுண்டு வரும். ஆனால் அந்த சவுண்ட் லெவலை பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறதோட கம்பேர் பண்ணும்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்லேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. MotoGP நேரில் பார்க்க போகிற நிறைய ஃபேன்ஸோட ஒரு பெரிய ஏக்கமே பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டுக்காக மட்டும்தான் போவாங்க. அந்த சவுண்டை கம்மி பண்ண வேண்டாம் அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா பர்சனலாக என்னோடைய ஆசை. சவுண்டை வேணால் இன்னும் கொஞ்சம் அதிகம் பண்ணி கொடுங்க, தயவு செஞ்சு கம்மி பண்ணிடாதீங்க அப்படின்றது தான் என்னோட ஆசை. ஸோ இந்த சேஞ்சஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனில் ஆட் பண்ணலான்ட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி MotoGP சொல்லியிருக்காங்க. ஆனால் அது என்னென்ன அப்படின்றத இன்னும் சொல்லவே கிடையாது. ஸோ இந்த MotoGP twenty twenty seven rules and regulation சேஞ்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சேஞ்சஸ்னால மறுபடியும் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனுக்கு முன்னாடி இருந்த மாதிரியே MotoGPயை நல்லா விறுவிறுப்பாக கொண்டு போக முடியும்னு நினைக்கிறீங்களா, இல்லை முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த ரூல்ஸ் சேஞ்சை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கண்டிப்பாக கீழே கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். And MotoGP rules and regulation சேஞ்சை பற்றி நான் தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டேன். உங்கள் எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். உங்களுக்கு இதை பற்றி இன்னும் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்ஸில் என்கிட்ட கேளுங்க. முடிஞ்ச அளவு ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங் this video. See you in next video. Bye.